அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்தால் என்ன பலன், என்னெல்லாம் செய்யக்கூடாது? முதல்ல இந்த குரு பகவானுடைய வேலை என்ன, அவருடைய பொறுப்பு என்ன, குரு பகவான்கிறவர் யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். குரு அப்படின்னா நம்மளை வழி நடத்துபவர் அப்படின்னு அர்த்தம், நமக்கு வழிகாட்டி அப்படின்னு அர்த்தம். இந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் ஆறாம் இடத்தில் இருக்காரு அப்படின்னா ஆறாம் இடம் என்பது என்ன? ஆறுங்கிறது பிரச்சனைக்குரிய செயல்களை இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு பாவகம். அந்த ஆறாம் இடத்துல உள்ளது நமக்கு டெம்பரவரி பிரச்சனைகள் அங்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இப்போது ஒரு பாதை நல்லாவே இருக்கும், திடீர்னு என்ன பண்ணுவான், அதில் வந்து ரெண்டு தடுப்பை வச்சுட்டு அது ஒன்வேயாக மாற்றி விட்டுருவாங்க. அந்த நேரத்தில் அந்த பாதையை நம்ம பயன்படுத்த முடியாது. இது என்னடா எப்போதும் இதில் தானே போயிட்டு இருந்தோம், இப்போ போய் இதில் தடுப்பு வச்சுட்டு இருக்காங்களே, ஒன்வேயை மாற்றி விட்டாங்களே, நம்மளை டேக் டைவர்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிப்போம் இல்லையா? அதுதான் அந்த ஆறாம் பாவத்தினுடைய செயல், ஒரு விஷயத்தை தாமதப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படும். இந்த பாவகத்தில் போய் இந்த குரு பகவான் இருக்காரு அப்படின்னா என்ன நடக்கும்? இந்த வழிகாட்டி அந்த நேரத்தில் நமக்கு நல்ல வழியை காமிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒருத்தங்க ஒரு ஜோசியர்கிட்ட போனேன், அந்த ஜோசியர் சொன்னாருன்னு நான் அதை பண்ணினேன், அதனால எனக்கு பெரிய லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதாவது எல்லாமே ஏங்க ஒரு தொழிலில் நஷ்டம் ஆயிடுச்சுங்க, இந்த தொழிலில் எனக்கு நாலு லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நீ இந்த நேரத்தில் இந்த தொழில் பண்ணியிருக்க கூடாதே, நீ ஏன் பண்ணேன்னு கேட்டால், உங்களை மாதிரி ஒரு ஜோசியர்கிட்ட தாங்க போனேன், அவர் சூப்பராக இருக்குது, இந்த நேரத்தில் பண்ணலான்னு சொல்லிட்டாரு, அதை கேட்டு தான் நான் இப்படி ஆயிட்டேன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்னடா காரணம்னு அவர் ஜாதகத்தை பார்த்தா அவருடைய ALP லக்னத்துக்கு ஆறில் போய் குரு இருக்கார். அப்போது நமக்கு வழிகாட்டி இந்த நேரத்தில் நல்ல வழியை அவர் காமிக்க முடியாது. ஏன்னா என் நேரம் அப்படி தான் இருக்குது. நான் ஒரு வழிகாட்டிக்கிட்டு போகணும், அவர் எனக்கு மட்டும் சரியில்லாத அந்த நேரத்தில் அவருக்கு சரியில்லாத வழியை சொல்லணும், அவர் சொன்னதன் மூலமாக எனக்கு ஒரு இழப்பு ஏற்படணும் அப்படிங்கிறது விதி. அதுதான் அங்கே நடந்திருக்கு. அடுத்து அந்த ஒரு வருஷத்தில் அந்த லக்னம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் போகுது, குரு ஆறில் இருக்காரு, அவர் போய் ஒரு நாலு லட்ச ரூபாய் மாட்டிட்டு விட்டுட்டார். அதுக்கப்புறம் பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாவம் வருது, அங்கே குருவுடைய செயல் அங்கே முடிஞ்சு போச்சு. அடுத்து சனி பகவான் தான் ஆக்டிவேட் ஆகுறாரு. அப்போ இங்கே அவருக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம் வந்துருச்சு. அப்போது இந்த மாதிரி அந்த ஆறில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார், ஒரு நல்ல வழிகாட்டி நமக்கு அப்போதைக்கு டெம்பரவரியாக நமக்கு எப்போதும் நல்லது பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க கூட அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய நிகழ்வு நமக்கு நல்லது நடக்காது அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த குருன்னா தங்கம், கோல்டு. இந்த நேரத்தில் அந்த தங்கம் அடமானத்திற்கு போகும், அல்லது அந்த தங்கத்தினால தான் பிரச்சனை வரணும். அப்போ என்ன பண்ணுவோம், தங்கத்தை நம்மளே கை மறதியாக எங்கேயாவது வச்சுடுவோம். அதை காணோன்னு தேடும்போது நமக்கு மற்றவங்க மேலெல்லாம் சந்தேகம் வரும். நம்பிக்கைக்கு உரியவர்கள் மேலேயே கூட சந்தேகம் வரும். நீ தான் எடுத்திருப்ப, நீ தான் எடுத்திருப்ப. ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு நிகழ்வு. பூரட்டாதி நட்சத்திரம் மூணு ஒன்றாவது பாதம் ஆரம்பிக்குது. கும்பலகனம் ஏழ்பி லக்னம், ஆறாம் இடத்துல அவங்களுக்கு குரு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சீக்கிரட்டாக இருக்கணும்னு தங்கத்தை அடுத்தவங்களுக்கு தெரியாமல் கழட்டி வச்சிடுறாங்க. அதை வாங்கினதை கூட யாருக்கும் சொல்லலை, அதை வச்சிடுறாங்க. வச்சோடனே அதை தேடுறாங்க, அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா மறந்துடுறாங்க எங்கே வச்சோம் அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்தவங்க மேலே நீ தான் எடுத்திருப்ப, நீ தான் எடுத்திருப்பேன்னு. ஏன்னா ஒரு குழந்தை ஏதாவது ஒரு செயலை செஞ்சுருக்கோம், அந்த நேரத்தில் இவனுக்கு ஏது பணம், இவன் இதை எப்படி செஞ்சான் அப்படின்னு யோசிப்பாங்க. அவன் யார்ட்டையாவது ஃப்ரெண்டுகள்கிட்ட கடன் வாங்கி கூட அந்த செயலை அவன் செஞ்சுருப்பான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இல்லை, இவன் இவன் ஏதோ பண்ணியிருக்கான், அப்போ ஒருவேளை அந்த தங்கம் காணாமல் போச்சு, இவன் தான் காரணமாக இருக்குமோன்னு அந்த பையனை அப்படியே ரொம்ப வெஞ்சன்ஸ் வச்சு அந்த பையனை ரொம்ப நோகடிக்கிற மாதிரி பேசிட்டாங்க. அந்த பொருள் கிடைக்கல. அவங்க என்ன பண்ணுறாங்க, பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு முடியுது, நாலாவது பாதம் வரும்போது ஒரு வீட்டை வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. பீரோவை இந்த வீட்டில் இருந்து அந்த வீட்டுக்கு அப்புறப்படுத்தும் போது அந்த பீரோ ஷேக் ஆனதில் அந்த உள்ளர சிக்கி இருந்த அந்த மோதிரம் வெளியில் வந்து விழுகுது. அவங்க லாக்கரை ஓப்பன் பண்ணுறாங்க ஏதோ ஒரு எடுக்கிறதுக்காக, அந்த மோதிரம் அங்கே இருக்குது. அப்போ என்ன ஆச்சு, அந்த பழி போட்டது பொருள் காணாமல் போகணும், ஆறில் இருக்கிறதுனால அந்த பொருள் மறையணும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு, அது மறைஞ்சு போச்சு. ஆனால் அது என்ன பிரச்சனையை உண்டாக்கிற உறவுகளுக்குள்ள ஒரு விதமான, ஏன்னா குருங்கிறதுனால குழந்தை, அந்த குழந்தைகளுக்குள்ள ஒரு விதமான ஒரு பகையை ஏற்படுத்தி நம்ம மேலே அபாண்டமாக பழி போட்டுட்டாரே, இல்லை இவன் எடுத்துட்டு உண்மையை நம்மக்கிட்ட மறைச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அங்கே கிரியேட் பண்ணி விட்டுச்சு. சரி, இன்னொரு விதமாக எடுத்துக்கலாம். குருன்னா குழந்தைகள். இந்த நேரத்தில் குழந்தைகள்கிட்ட நம்ம ஒரு எதிர்பார்ப்பு வைக்கிறோம், இந்த குழந்தை நல்லா படிக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஆனால் அந்த குழந்தை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு மார்க் எடுக்கலை, எடுக்காது, எடுக்க முடியாது. ஏன்? அங்கே ஆறில் குரு இருக்கிறதுனால குழந்தைகளால் நமக்கு மன கஷ்டம் ஏற்படணும், குழந்தைகளால் நமக்கு அவஸ்தைகள் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, அடுத்து என்ன? குரு அப்படின்னா தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். நம்ம ஜாதகத்தில் நமக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கா இல்லையா, தெய்வம் நமக்கு சப்போர்ட் பண்ணுதா அப்படிங்கிறத எதை வச்சு தெரிஞ்சுக்கோன்னா, இந்த குரு பகவான் நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னா நமக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் சப்போர்ட் கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ இந்த குரு ஆறில் போயிருந்துட்டாருன்னா அந்த குருவுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்காது. நம்ம கோயிலுக்கு போகலான்னு கிளம்புவோம், அப்போ தான் குறுக்க நாய் வரும், அந்த நாய் அடிபட்டுடும். அடடா கோயிலுக்கு கிளம்புனமே, இந்த நாய் அடிபட்டு போச்சுன்னு அந்த கவலையிலேயே கோயிலுக்கு போவோம். மன நிறைவாக சாமி கும்பிட முடியாது. இல்லை கும்பிட்டுட்டு வெளியில் வருவோம், வெளியில் வரும்போது ஏதாவது ஒரு இன்சிடெண்ட் ஆகிடும், அடா கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு சங்கடம் ஏற்படும். இந்த மாதிரி அந்த தெய்வ அனுகிரகத்தை கூட முழுமையாக கிடைக்க விடாமல், அப்போ தான் போய் தேங்காய் உடைப்போம், தேங்காய் அழுகி போயிருக்கும். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ஏன் ஏற்படுதுன்னா இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. இது எல்லாமே சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இதை வச்சு நம்ம ரொம்ப பெருசாக திங்க் பண்ணி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இந்த குரு ஆறில் இருக்கிறதுனா இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுது. ஆறுங்கிறது நோய், நோயாக வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனா கொலஸ்ட்ரால் அவங்களுக்கு ரொம்ப ஹெவியாக ஏறி போயிடும்.
உங்களுக்கு ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, என்ன காரணம்? கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, அதனால ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, கொலஸ்ட்ராலை குறைச்சிட்டு வாங்க. ஏன்னா குருன்னா கொழுப்புன்னு அர்த்தம். அப்போது ப்ரெஷர் அதிகமாகிறதுக்கும் இந்த கொலஸ்ட்ரால் ஏறுறதுக்கும் ஒரு லிங்கை உருவாக்கிடும். அதனாலேயே அவங்களுக்குள்ள பிரச்சனைகள். இன்னொன்று, ஆறுங்கிறது வயிறு, குருனா கேஸ்ட்ரபிள். அப்போ அந்த கேஸ்ட்ரபிள் சம்மந்தமான பிரச்சனைகள் ஏப்ப ஏப்பமாக வர்றது, உடம்பை இழுத்து பிடிச்ச மாதிரி கேஸ் ஃபார்ம் ஆகி அவங்களுக்குள்ள அவஸ்தைகளை ஏற்படுத்துது. இந்த வாயு குத்தல்னு முதுகில் ஒரு முழிச்சு முழிச்சுன்னு ஒரு குத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். அது நெஞ்சு வலிக்கிற மாதிரி நெஞ்சு கூட்டுக்கிட்ட ஒரு விதமான ஒரு அவஸ்தை இருக்கிறது. இது எல்லாமே இந்த குரு ஆறில் இருந்தால் அந்த கேஸ்ட்ரபிள்னால அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வருமானா வரும். அப்போ அதை வந்து ஒரு பெருசாக நினச்சி என்ன பண்ணுவாங்க, ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. அது ஹார்ட்டில் பிரச்சனை இருக்குது, கொலஸ்ட்ரால் கொழுப்பு அதிகமாக இருக்கிறதுனால ரத்த அடைப்பு இருக்குது, இதை வந்து அது சரி பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்லாம் பயமுறுத்துவாங்க. அப்புறம் பார்த்தா சரியாக ஒரு மாத்திரை சாப்பிட்டதுலேயே சரியாக போயிடும். மறுபடியும் செக் பண்ணுவாங்க, ஒன்றுமே இல்லைங்கன்னு வந்துருவாங்க. இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகளையும் அந்த குரு பகவான் ஏற்படுத்துவாரா? ஏற்படுத்துவார். அப்போது இப்படிப்பட்ட குரு இந்த ஆறாம் இடத்தில் குரு இருக்கிறதுனால இத்தனை நிகழ்வுகளும் நமக்கு மைனஸ் ஆகும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப நிதானமாக தீர்க்கமாக நம்ம வந்து செயல்படணும். ஆறில் குரு இருந்தால் பெருசாக நம்ம ஒன்றும் அவஸ்தைப்பட வேண்டியது இல்லைங்க. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்ன, ஆறில் குரு இருக்கா, கொழுப்பு இல்லாத உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அந்த நேரத்தில் கொழுப்பு நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிட்டு கொழுப்பு இல்லாத உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அங்கே தங்கம் பிரச்சனைக்குரியதாக மாறும்னா நம்மளே தங்கத்தை கழட்டி பத்திரமா லாக்கரில் வச்சுட்டு இந்த இடத்துல வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம டைரியில் ஏதாவது ஒரு இடத்துல நோட் பண்ணி வச்சுக்கணும். இல்லை நம்மளை சேர்ந்தவங்க யாருக்கிட்டையாவது நம்பகமானவங்கள்ட்ட சொல்லிடணும். இப்போ இந்த மாதிரி நம்மளுடைய செயல்களை குழந்தைகள் பற்றின எதிர்பார்ப்பு வச்சுக்கக்கூடாது. இல்லை நமக்கு ஆறில் குரு இருக்குது, நம்ம குழந்தைகளை நம்புனா நம்பக்கூடாது, ஏன்னா அவங்களால முடியாது. முடிஞ்சதுன்னா நமக்கு பண்ணிடுப்பாங்க, படிக்க முடியும்னா படிச்சுடுவாங்க. ஆனால் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் போது, அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த்தில் ஒரு ஆரோக்கிய குறைவு ஏற்படும் போது அவங்களால படிக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம எதிர்பார்ப்பை அவங்கள்ட்ட திணிக்காமல் இருந்தோம்னாவே அந்த விஷயமும் நமக்கு சரியாக போயிடும். இப்படி தெய்வ அனுகிரகம் பண்ணும்போது சரி இந்த நேரம் நமக்கு இப்படி இருக்குது, நம்ம ரொம்ப கவனமாக போகணும், அடுத்து இல்லைன்னா தெய்வத்தை வீட்டிலேயே இருந்து நம்ம கும்பிடுவோம், மனசார கும்பிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும். இப்போ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது இல்லாத குழந்தைகளுக்கு, அனாதை குழந்தைகளுக்கு, இல்லை ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது ஒன்று செய்கிறது பண்ணுறது, அதே மாதிரி தங்கம் யாருக்கும் ஒரு தங்கத்தை வந்து தானமாக கொடுக்கறது, இல்லை ஆலயங்க திருப்பணிகளுக்கு உதவுதல், இதில் எல்லாமே அந்த குருவுடைய பிரீத்தி அப்படிங்கிறது அங்கே நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் குரு ஆறில் இருக்காரு அப்படின்னு அவஸ்தைப்பட வேண்டாம். அந்த ஆறில் இருக்க குருவை நம்ம எப்படி சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். இந்த நேரத்தில் நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட சாபம் வாங்கிடக்கூடாது. குருன்னா பெரியவர்கள், அந்த குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்க உபதேசம் பண்ணக்கூடியவங்க. நம்ம இந்த நேரத்தில் ஒரு அறிவுரை சொல்லுவாங்க, இதை பண்ணாத அப்படின்னு. அதை மீறிக்கிட்டு நம்ம பண்ணும்போது நான் அப்போவே சொன்னேன், நீ கேட்கல பாரு, நீ இப்படி தான் இருப்பப்போ, நீ எல்லாம் எங்கே உருப்பட போற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த வார்த்தைகள்லாம் நம்ம இந்த நேரத்தில் வாங்கக்கூடாது. அவங்க சொல்கிறது தப்புன்னு தெரிஞ்சால் கூட சரிங்க சாமி பண்ணிடலாம், நீங்கள் சொன்ன மாதிரியே பண்ணிடலாம்னு அவங்கள அப்போதைக்கு சமாதானப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணணும். இதே குழந்தைகள் ரொம்ப பிடிவாதமாக ஒரு விஷயத்தை எனக்கு வாங்கி கொடுன்னு கேட்பாங்க.
அப்போ கேட்கும்போது என்ன பண்ணணும், குரு ஆறில் இருக்குது, நமக்கு அது பிரச்சனை தான், குழந்தைகளுக்கு அது நல்லதில்லைன்னு நமக்கு நல்லா தெரியும். அப்போ என்ன பண்ணணும், சரி சரி இன்னைக்கு வேணாம், அந்த இப்போ வேணாம், அந்த நாளைக்கு வாங்கி தரேன், எனக்கு ஒரு அவசர வேலை இருக்குன்னு அப்போதைக்கு அதை தவிர்த்துட்டிங்கன்னா அந்த குழந்தை அதை மறந்துடும். அப்போ இந்த மாதிரி அந்த செயல்கள் அந்த கிரகங்கள் அந்த இடத்துல இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நடவடிக்கைகளை நல்ல ஒரு விஷயம் கவனிச்சுக்கோங்க. எந்த ஒரு கிரகம் எங்கே இருந்தாலும் அடுத்தவர்களால் அதை மாற்ற முடியாது. நம்ம மாற்றிக்கிட்டால் மட்டும்தான், நம்மளை நாம் மாற்றிக்கொண்டால் மட்டுமே அது மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஆறாம் இடத்துல குரு இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல குரு இருந்தாலும் சரி, நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் குரு பகவான் ஆறில் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.